அந்த நகை கிடைச்சதும் அக்கா உங்களை சந்தேகப்பட்ட தப்புன்னு அவ கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்டிருக்க மாட்டா?
அத்தை, சின்ன அத்தை சும்மா இருங்க.
அடடா, மாமியாரும் மருமகளும் கூட்டணி சேர்ந்து நேக்கிறீங்களா? நான் அப்படியெல்லாம் இல்ல. என் நகையை காணோன்னு எனக்கு இவங்க மேலதான் சந்தேகம் வந்துருச்சு. அதான் மனசுல வச்சுக்காம கேட்டுட்டேன். எல்லாரும் எதிர்த்தாலும் என் நல்ல நேரம் நகை கிடைச்சிருச்சு, எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சு. எனக்கு இந்த வெந்நீர் போடுறது, தைலம் தடவுறது இதெல்லாம் தெரியாது. அதெல்லாம் தெரிஞ்ச உங்க மூத்த மருமக தான் அதெல்லாம் செஞ்சு உங்களை வச்சு என்ன திட்ட வைக்கிறாங்க. நான் புத்தி கெட்டவதான், ஆனா ஈன புத்திக்காரி இல்ல.
வசந்தி, வாயை மூடிட்டு உள்ள போறியா? ஏமா அவகிட்ட எதுக்குமா வாயை கொடுக்குற? எனக்கு டைம் ஆச்சு, நான் கடை கிளம்புறேன்.
முருகா, இங்க நடந்த பிரச்சனையே உங்க அண்ணன்ட்ட சொல்லிடாத, அவர் ரொம்ப கோவப்படுவாரு.
சரி அண்ணி.
ஏங்க, நம்ம பொண்ணு நல்லா இருக்கணும்னா நீங்க இதை செஞ்சுதாங்க ஆகணும்.
ஊட்டிக்கு 2 டிக்கெட் போடுன்னு சொல்கிறேன். ஆன்லைனில் ஊட்டி ஹோட்டலில் லேக் வியூ வேணும்னு ஸ்பெசிஃபிக்காக சொல்லி நம்ம கேட்குற மாதிரி ரூமை புக் பண்ணலாம். அதெல்லாம் பிரச்சனையே இல்லை. நல்லபடியாக கல்யாணம் நடந்திருந்தா நல்லபடியாக எல்லாம் செஞ்சிருக்கலாம். ஊட்டிக்கு என்ன, நம்ம பொண்ணை சிங்கப்பூருக்கே அனுப்பியிருக்கலாம். ஆனால் இப்போ நான் முகுந்தங்கிட்ட இதை பற்றி எப்படி பேசுறது, அதுதான் ரொம்ப யோசனையாக இருக்கு.
நீங்க யோசிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்க பொண்ணு காலத்துக்கு இப்படியே தாங்க இருக்கணும். 2 தடவை அவ கழுத்துல தாலி ஏறியும் அவ இன்னும் கண்ணி கழியாமலே இருக்காங்க.
ஊட்டிக்கு போனால் சரியாயிடுன்றியா?
ஆமாங்க, இத நான் சொல்லல, சித்ரா தான் சொன்னா. அவளை எதிரில வச்சுக்கிட்டு வெறுமனே பேசுறதுக்கு கூட மாப்பிள்ளைக்கும் நம்ம பொண்ணுக்கும் கஷ்டமா தாங்க இருக்கும். அதுக்கு தான் சொல்றேன், ஊட்டிக்கு டிக்கெட் போடுங்க.
ஓகே, செக் பண்ணுறேன்.
கிருஷ்ணா,
வாக்கா.
உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் கேட்கணும்.
என்ன விஷயம் சொல்லு.
ஏண்டா வீடு கடை இப்படியே மாறி மாறி இருந்தா போதுமா? காயத்ரி வீட்டுக்கு போனியா? அவளை பாத்தியா? ஏதாவது பேசுனியா?
போனோங்க்கா, ஆனால் வீட்டுக்கு வெளியே நிற்க வச்சு கண்ணா பின்னான்னு திட்டிட்டா.
அவளோட கோவத்துல நியாயம் இருக்கு. தப்பு பண்ணது நான் தானே, என்ன பண்ணுறதுனே தெரியல.
கிருஷ்ணா, கவலைப்படாத. காயத்ரி மனசு எனக்கு தெரியும். சீக்கிரமே அவ மாறிடுவா.
காயத்ரி விடுக்கா, எனக்கு மாமாவை நினச்சதான் ரொம்ப கஷ்டமாக இருக்கு.
என்னடா இப்படி சொல்ற? அவருக்கு என்னாச்சு?
அத்தை செத்து போன வருத்தத்தில் நடு ரோட்டில் குடிச்சு விழுந்து கிடந்தாருக்கா. நான் தான் ஒரு ஆட்டோ பிடிச்சி காயத்ரி வீட்டில் கொண்டு போய் விட்டேன். அப்போ தான் காயத்ரி திட்டிட்டா.
அவரா குடிச்சிட்டு தெருவுல கிடந்தாரு? என்னால் நம்பவே முடியலடா.
அவர் என்னக்கா பண்ணுவார்? வீட்டிலே இருந்தாருன்னா அத்தையோட ஞாபகமும் சுதாவோட வாழ்க்கையும் அவர் மனசு ரொம்ப கஷ்டப்படுத்துது. அதான் வெளியே போய் இப்படிலாம் பண்ணிகிட்ருக்காரு. சுதாவோட வாழ்க்கையை நினச்சா எனக்கே ரொம்ப பாவமாக இருக்குக்கா. அவளோட நிலைமைக்கு நான் தான் காரணம்னு எல்லாரும் சொல்கிறாங்க. நான் தான் ஏதாவது பண்ணணும். எனக்கு ஒரு உதவி பண்ணுறியா?
சொல்லுடா.
சும்மா வாயிலே பேசி ஒரு பிரயோஜனமும் கிடையாதுக்கா. நம்ம நேராக போய் ஏதாவது முயற்சி பண்ணணும். ஒரு இடத்துக்கு போகணும், போயிட்டு வந்துடலாமா?
எங்க?
முதலாளிகிட்ட சொல்லிட்டு வந்துடுறேன், கொஞ்ச நேரம் இரு.
ரவி, யாரோ வந்திருக்காங்க பாருடா.
வாங்க.
நீங்கள் யாரும் எங்களை தப்பாக எடுத்துக்காதீங்க. ஒரு உண்மையை சொல்கிறதுக்காக தான் நானும் என் அக்காவும் இங்கே வந்திருக்கோம். பொறுமையாக நான் சொல்கிறத கேட்டுட்டு முடிஞ்சு போன விஷயத்தை பற்றி நீங்கள் மறுபடியும் யோசிக்கணும்.
நீங்க சுதாவை பத்தி பேச வந்திருக்கீங்களா?
ஆமாம்,
உட்காந்து பேசுங்க.
இருக்கட்டும். என் தம்பி உங்ககிட்ட ஒரு உண்மையை சொல்ல வந்திருக்கான். தயவு செஞ்சு அதை கொஞ்சம் கேளுங்க. இப்போதைக்கு அதுதான் முக்கியம்.
சொல்லுங்க.
முதல்ல நீங்கள் எல்லாருமே என்னை மன்னிக்கணும். ஏன்னா என்னால் உங்கள் குடும்பத்தில் பெரிய குழப்பமே நடந்துருச்சு. அன்றைக்கி நீங்கள் எல்லாருமே எனக்கும் சுதாக்கும் தப்பான உறவு இருக்கான்னு கேட்டப்போ நான் பதிலே சொல்லாமல் மௌனமாக இருந்துட்டேன். அன்றைக்கி என்னோடய சூழ்நிலை அப்படி இருந்துச்சு. ஆனால் உண்மையிலேயே சொல்கிறேன், என் தங்கச்சிங்க கௌரியும் தேவியும் எனக்கு எப்படியோ அதே மாதிரி தான் சுதாவும் எனக்கு. சுதா மேலே எப்படி ஒரு அபாண்டமான பழியை போட்டது என் தங்கச்சி கௌரியோட புருஷன் பாபு தான்.
அன்னைக்கு நான் அப்படி சொல்லன்னா என் தங்கச்சியை கொன்னுருவேன்னு பாபு என்னை மிரட்டினாரு. அதனால தான் நான் வாயடிச்சு போயிட்டேன். சுதா ரொம்ப நல்லவ. எனக்கும் அவளுக்கும் சத்தியமா எந்த விதமான தப்பான உறவும் கிடையாது. சொல்லப்போனா என் மூச்சு காத்து கூட அவன் மேலே பட்டது கிடையாது.
கிருஷ்ணா, நீங்க நல்லா வரணும். உங்களை பத்தி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா அன்னைக்கு நீங்க உண்மைன்னு சொன்னதை இன்னைக்கு இல்லைன்றீங்க. இன்னைக்கு உண்மைன்னு சொல்றதை நாளைக்கு மாத்தி பேச மாட்டீங்கன்னு என்ன நிச்சயம்?
அப்பா, நான் தான் ஏற்கனவே சொன்னேன்ல, எவனோ ஒருத்தன் பேர் சொல்லாம அடிக்கடி ஃபோன் பண்ணி சுதா பத்தி தப்பா பேசுறானே, அவன் அந்த பாபு தான்ப்பா. ஆமா, பாபு ஏன் சுதா மேல இவ்வளோ கோவமா இருக்கான்?
அது எங்கள் வீட்டில் நடந்த ஒரு பிரச்சனையில் சுதா பாபு மூஞ்சில எச்ச துப்பி அவரை அவமானப்படுத்திட்டா. அதுக்கு பழி தீர்க்கணுன்றதுக்காக தான் இப்படி ஒரு வேலையை பண்ணிட்டாரு.
நாங்களும் தீர விசாரிக்காம அவசரப்பட்டு முடிவு எடுத்துட்டோம். நாங்க தணிகாசலம் வீட்டுக்கு போய் அவரை பார்த்து பேசுறோம். இந்த கல்யாணம் கண்டிப்பா நடக்கும். நீங்க கவலைப்படாம போங்க.
இன்னொரு விஷயம், நானும் எங்கள் அக்காவும் இங்கே வந்துட்டு போன விஷயம் காயத்ரிக்கு தெரிய வேண்டாம். ஏன்னா அவள் இன்னும் என் மேலே கோபமாக தான் இருக்கா.
எனக்கு புரியுதுங்க, நீங்க சந்தோஷமா போயிட்டு வாங்க. எங்க கல்யாணம் முடிஞ்சு மறு வீட்டுக்கு வரும்போது கண்டிப்பா காயத்ரி உங்களோட இருப்பாங்க.
பாருங்க.
வாங்க.
அம்மா,
வாமா வசந்தி.
என்ன வர சொன்னீங்க? வட்டி பணம்லாம் கரெக்டா தானே கட்டிட்டு இருக்கேன். அசலையும் கூடி சீக்கிரத்துல கொடுத்துறேன்னு சொன்னேனே, அப்புறம் எதுக்கு திடீர்னு வர சொன்னீங்க?
பணத்துக்காக வர சொல்ல வசந்தி, பாசத்துக்காக வர சொன்னேன்.
பாசத்துக்காகவா? என்ன சொல்றீங்க?
ஆமா வசந்தி, நீ ஏன் என் பாசத்தை புரிஞ்சுக்க மாட்டேங்கிற? சின்ன வயசுல நான் வீட்டை விட்டு போனதை வச்சு அம்மா தான் ஒதுக்கி வச்சுட்டாங்கன்னா நீ என்ன புரிஞ்சுக்க மாட்டேங்கிற?
இப்ப அதுக்கு என்ன? நீ எதுக்கு இங்க வந்த?
வசந்தி, உங்க அண்ணன் உன் கூட பேசணும்னு சொல்லிச்சு, நான் தான் அவரை வர சொன்னேன்.
ஓஹோ, குடுக்கற வட்டி பத்தலையா இந்த வேலையெல்லாம் பண்றீங்க?
வசந்தி, நான் சொல்றதை கேளு. அன்னைக்கே ஸ்டேஷன்ல வச்சு உங்ககிட்ட பேசலாம்னு நினைச்சேன். ஆனா நீ பார்த்ததா கூட காட்டிக்கல. நான் சொல்றதை கேளு வசந்தி. நான் முன்னாடி மாதிரி இல்ல. 4 பேர் மதிக்கிற மாதிரி நல்ல இடத்துல இருக்கேன். ஒழுங்கா வியாபாரம் பண்றேன், நல்ல வருமானம் வருது. ஆனா எனக்கு உன்னோட பாசம் மட்டும்தான் கிடைக்க மாட்டேங்குது.
இப்ப எதுக்கு அதெல்லாம் பேசுற? உன் குணம் எனக்கு தெரியாதா?
இப்ப நம்ம அம்மாவும் கேரளாவுக்கு போயிட்டாங்க. நீ மட்டும் இந்த ஊர்ல தனியா ஒரு அனாதை மாதிரி யார் துணையும் இல்லாம புருஷனே கதின்னு கிடக்குற. உன் புகுந்த வீட்லயும் யாருக்கும் என் மேல நல்ல அபிப்பிராயம் இல்லை.
அதுக்கெல்லாம் யாரு காரணம்னு யோசிச்சு பாரு.
நான் நிறைய யோசிச்சிட்டேன் வசந்தி. அதான் உன்னை பார்த்து பேசணும்னு வந்திருக்கேன்.
அன்னைக்கு நகை காணாம போய் அதுக்காக உன்னை போலீஸ்ல புடிச்சிட்டு போயிட்டான்னு கேள்விப்பட்டதும் நான் எப்படியெல்லாம் துடிச்சு போயிட்டேன் தெரியுமா?
ஆடு நனையுதேன்னு ஏதோ அழுதுச்சாமே, அது மாதிரி இருக்கு.
என்னை ஏன் வார்த்தையால கொல்ற வசந்தி? அன்னைக்கு ஸ்டேஷனுக்கு மட்டும் நான் வராம இருந்திருந்தா உன் நிலைமை என்ன இருக்கும்? அவ்வளவு பேர் இருக்காங்களே, அந்த வீட்டுல இருந்து உன் புருஷனை தவிர யாராவது ஸ்டேஷனுக்கு வந்தாங்களா? நீ வேண்டான்னு சொல்ற இந்த அண்ணன் தானே வந்தேன். அது மட்டும் இல்ல, இந்த அம்மா கிட்ட நீ 3 லட்சம் ரூபாய் வாங்கினியே, அதை நான் தான் கொடுத்தேன். ஏன்னா நீ கஷ்டப்படுறதை என்னால தாங்கிக்க முடியல வசந்தி. நான் சொல்றது உனக்கு சந்தேகமா இருந்தா நீ கையெழுத்து போட்ட பத்திரம் என்கிட்ட தான் இருக்கு, நீயே பாரு. உன் புருஷன் குடும்பத்துக்கு நான் எந்த வித துரோகமும் பண்ணல. செந்தில் முதலாளி என்கிட்ட பணம் கேட்கறதுல எந்த நியாயமும் கிடையாது. சத்தியமா அவருக்கு நான் பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் பணத்தை எல்லாம் மதிச்சது ஒரு காலம். இப்ப எனக்கு உன் பாசம் தான் வேணும். நான் சொல்றதை நீ நம்பணுங்கிறதுக்காக இப்பவே இந்த பத்திரத்தை நான் கிழிச்சு போடுறேன். எனக்கு நான் கொடுத்த பணம் வேண்டாமா? நான் சொல்றதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு என்ன உன் அண்ணனை ஏத்துக்கோ, அது போதும். உனக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் என்கிட்ட வா, உன்னை நான் ராணியாட்டம் வாழ வைக்கிறேன்.
அன்னைக்கு ஹாஸ்பிட்டல் நடந்ததை தயவு செஞ்சு எல்லாரும் மறந்துடுங்க. இப்போதான் எங்களுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சுது. அன்னைக்கு சுதா விஷயத்துல கிருஷ்ணன் சொன்னதை கேட்டு நாங்கள் எல்லாரும் ரொம்ப திகைச்சு போயிட்டோம். அதை வச்சு தான் சில தப்பான முடிவுகள் எடுக்க வேண்டியதாக போயிடுச்சு.
அதை விட கல்யாண விஷயத்துல இப்படி ஏமாந்துட்டேமேங்கிற ஆத்திரத்துல அன்னைக்கு ரொம்பவே தப்பா பேசிட்டோம். அதுக்காக எங்களை முதல்ல மன்னிச்சிருங்க.
என்னென்னமோ நடந்துருச்சு. இப்ப என்ன அது பத்தி?
இத்தனைக்கும் பின்னால கிருஷ்ணனோட தங்கச்சி கௌரியோட புருஷன் தான் இருந்திருக்காரு. அவர் தான் கௌரியை கொலை செஞ்சிருவேன்னு கிருஷ்ணனை மிரட்டி பிளாக்மெயில் பண்ணியிருக்காருங்கிற விஷயம் எங்களுக்கு இப்பதான் தெளிவா புரிஞ்சிருக்கு.
அந்த பாபு இவ்வளவு கொடூரமானவனா இருப்பான்னு நாங்க நினைச்சு கூட பாக்கலங்க.
சார், ஏற்கனவே அந்த பாபு என்னோட செல்லுக்கு ஃபோன் பண்ணி சுதா பத்தி தப்பு தப்பா பேசி இந்த கல்யாணத்தை நிறுத்த ட்ரை பண்ணியிருக்கான். கூட்டி கழிச்சு பார்த்ததுல நாங்கள் தான் அவசரப்பட்டு தப்பான முடிவு எடுத்துட்டோம்.
அதான் இவரும் சொன்னாரு, ஒரு கெட்டது நடந்த நேரத்துல ஒரு நல்லதும் நடக்கட்டும், நாம பண்ண தப்ப நாமளே சரி பண்ணிடணும்னு நேத்து கூட இவர் சொல்லிக்கிட்டே இருந்தாரு.
இவ சொன்ன மாதிரி உங்ககிட்ட பேசி நீங்களும் சம்மதிச்சா அடுத்த முகூர்த்தத்திலேயே இந்த கல்யாணத்தை நடத்திடலான்னு.
போதும் சார். நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு நல்லா தெளிவா புரிஞ்சிருச்சு. நீங்க யோசிக்காம முடிவெடுக்கிற குடும்பம்னு நல்லா தெரிஞ்சிருச்சு. பாபுங்கிற எவனோ ஒருத்தன் என் தங்கச்சி அன்னைக்கு தப்பா சொன்னாங்கிற ஒரே காரணத்துக்காக கேவலப்படுத்துனீங்க, அசிங்கமா பேசுனீங்க. அந்த கல்யாணத்தையே நிறுத்தி என் தங்கச்சி வாழ்க்கையே ஒரு கேள்விக்குறியாக்குனீங்க.
நாங்கள் செஞ்ச தப்புக்கு மன்னிப்பு கேட்க தயாரா இருக்கோம். இன்ஃபேக்ட் அதுக்கு தான் நாங்களாம் வந்திருக்கோம்.
எங்களுக்கு உங்க மன்னிப்பு தேவையில்லை சார். என்ன பொறுத்த வரைக்கும் மன்னிக்கிறது ஈஸி, மறக்கிறது கஷ்டம். ஹாஸ்பிட்டல்ல அன்னைக்கு உங்க குடும்பம் நிறைய பேசியாச்சு. இன்னைக்கு பாபு சொன்னா நாளைக்கு வேற ஒருத்தன் சொல்லுவான். அடுத்தவன் சொல்றதெல்லாம் நீங்க கேட்டுட்டு இருந்தா என் தங்கச்சி வாழ்க்கை என்ன ஆகும்?
பாபு சொன்னதுனால கூட இல்ல, அன்னைக்கு உங்க புருஷனே
இது விஷயமா நீங்க பேசுனது போதும். நீங்க பண்ண தப்புக்கு ஏற்கனவே எங்க அம்மா பலி ஆயிட்டாங்க. அத பத்தின சங்கடமே இல்லாம திரும்பவும் சம்பந்தம் பேச வந்து நிக்கிறீங்களே, கண்டிப்பா உங்களை நம்பி என் தங்கச்சியை என்னால அனுப்ப முடியாது. கிளம்புங்க.
நாங்க இவ்வளவு தூரம் இறங்கி வரும்போது
நீங்க இறங்கவும் வேண்டாம் ஏறவும் வேண்டாம், தயவு செஞ்சு வெளியே போங்க.
இல்ல, நாங்க சொல்றத.
சார் போறீங்களா?
ஹலோ, வணக்கம்.
வணக்கம் சார்.
வாங்க வாங்க, உட்காருங்க
உட்காருங்க உட்காருங்க.
என்னடா அவர் உனக்கு மாமனார், சார் சார்ன்னு கூப்பிடுற? ஸ்வேதா, ஸ்வேதா.
அப்பா வாங்கப்பா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா. முகுந்தன், ஸ்வேதாவையும் உங்களையும் பார்த்துட்டு போலான்னு தான் வந்தேன். முகுந்தன், இந்தாங்க ஊட்டிக்கு 2 டிக்கெட்.
என்ன சார் ஊட்டிக்கா? ஆபீஸ்ல ஏகப்பட்ட வேலை இருக்கு, இப்ப போய் ஊட்டிக்கு போக சொல்றீங்களே. சாரி சார், எனக்கு டியூட்டி தான் ஃபர்ஸ்ட்.
அப்பா அந்த டிக்கெட் எங்க கொடுங்க.
அது ஒன்றும் இல்லை முகுந்தன், என் ஃப்ரெண்டு ஒருத்தன் நிறைய இடங்களை வாங்கி போட்டிருக்கார். இந்த மாதம் முடியறதுக்குள்ள ஒரு வாரம் ஊட்டிக்கு போகணுமா. ஆனால் அவர் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை. டிக்கெட் அவங்களே தராங்க, ஆல் எக்ஸ்பென்சஸ் பெய்ட். போக முடியலன்னு வருத்தப்பட்டார். நான் தான் சும்மா ஜோக்கா எனக்கு கொடுங்களேன்னு கேட்டேன். நிஜமாவே 2 டிக்கெட்டையும் கொடுத்துட்டாரு. அதான் நீங்களும் ஸ்வேதாவும் போவீங்களேன்னு கொண்டுட்டு வந்தேன்.
இல்ல சார், நீங்களும் மேடமும் போயிட்டு வாங்க.
போகலாம், மங்களத்துக்கு கொஞ்சம் வீசிங் ப்ராப்ளம், எனக்கும் குளிர் ஒத்துக்காது. அதான் மாப்பிள்ள.
சார் ஊட்டிக்கெல்லாம் வேண்டாம், நான் இப்ப இருக்கிற மனநிலையில எங்கேயும் போறதுக்கு தயாரா இல்ல.
Thanks.
Shweta, அந்த டிக்கெட்டை கொடுங்க. அப்பா, நீங்க கவலைப்படாதீங்க. உங்க மாப்பிள்ளை நிச்சயமா ஊட்டிக்கு போவாரு. அவரையும் ஸ்வேதாவையும் அனுப்பி வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு.